இந்த ஒரு நாள் இதில் பல நாள் கண்ட திருநாள்கமே தினமும் ஒரு கணமும் விழி பேசிடும் மொழிதான் இந்த ஒரு இதை மறவாதெந்தன் மனமே.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா dhina Ammu couple. So இவங்களுக்கு வந்து 2 டேஸ் முன்னாடி வந்து ஒரு அழகான குழந்தை பிறந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆனா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. பட் அவங்க இன்னும் ரிவீல் பண்ணல, தான் உண்மை. ஸோ அது ஆனா பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பட் அவங்களோட ஃபேஸு காமிக்கல, கை மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோஸ் மாதிரி இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் நீங்கள் இப்போ சைடில் பார்த்துட்ருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே கேப்ஷனை வந்து இது கடவுளோட கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கேப்ஷனையும் போட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.